இன்னொன்னு, ராமர் கோயிலுக்குள்ள ஒரு இஸ்லாமிய பெண் உள்ள நுழைய பார்த்தாங்க, காவல்துறை அரெஸ்ட் பண்ணிருக்கு அப்படின்ற செய்தி. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இஸ்லாமியர்கள் இந்துக்களும் அண்ணன் தம்பிகளா மாமன் மச்சனர்களா ஒண்ணுக்குள்ள ஒன்னா பழகுற ஒரு ஊருக்குள்ள ஒரு மத பிரிவினைவாதத்தை எந்த வடிவத்தில நுழைத்து விடலாம் என்பதற்கான ஒரு வேலையைத்தான் இந்த சங்கி மதுரை ஆதீனம் செஞ்சிருக்காரு. இவங்களுடைய அத்தனை அயோக்கியத்தனமும் வெளிவந்து அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அவ்வ அம்பலப்பட்டு அசிங்கமா நிக்கிறாரு இருக்கிறாரு. முதல்ல கைது செய்யப்பட வேண்டியதே வந்து தர்மபுரம் ஆதீனம் தான். அப்ப தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த அமைதியும் குந்தகம் விளைவிக்கிற மதுரை ஆதீனத்தை எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? ஒரு ஓரமா உட்கார்ந்து நல்லவங்க வேஷம் போடுவாங்க, நாங்கெல்லாம் ஒற்றுமையா தான் இருப்போம், மோடி அரசு தான் எங்களுக்கு பொறுப்பு, நீ தான் வந்து வாயில வடை சுட்டுட்டு இருக்கன்னு கேக்குற எங்க மேல எல்லாம் என்னையே பாயணும்னு சொல்லுவாரு. இது ஜெயலலிதா செஞ்சா மத கலவரமா வராது, ஏன்னா அவங்க பார்ப்பன பெண், நான் ஒரு பாப்பாத்தி தாண்டா அப்படின்னு அவங்க வந்து இதுலயே சொன்னவங்க. சோ இவங்க இதுல இப்படி கை வச்சாங்க அசால்ட்டா அப்படின்னா நிச்சயமாக ஒரு பெரிய பிரபகண்டாவை இந்த கும்பல் செய்யக்கூடும். தமிழிசை அக்காவுக்கு பாஜகவுல சேர்ந்த உடனே மூளையை கழட்டி சேலையில கட்டி இறுக்கி வச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. அதனால அந்த சிசிடிவி கேமரா இந்த கேஸினுடைய முக்கியமான ஆதாரம். ரொம்ப கொதிக்கெல்லாம் வேணாம் தமிழிசை அக்கா, உங்களை தான் முடிச்சு விட்டு கீழே அனுப்பிட்டானுங்களே. ஏன்னா இந்த பேச்செல்லாம் நீங்க வச்சு பாத்தீங்கன்னா மோடி யாரு தெரியுமா அது தெரியுமான்னு bjp யினுடைய ஸ்போக்ஸ் பர்சனை விட கேவலமா பேசிட்டு இருக்காரு இந்த சங்கி. பாஜகவினுடைய கைகூலிகளாக சொம்படிக்கிறவர்களாக இருக்கிறாங்க.
Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் சமூக செயற்பாட்டாளர் தோழர் sundaravalli அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்ப்பா.
இப்ப மதுரை ஆதீனமா இருக்கக்கூடிய பகவதி லட்சுமணன் வந்துட்டு தனக்கு வந்துட்டு உயிர் தன்னோட உயிருக்கு அச்சுறுத்தலா இருக்கிறது, குறிப்பாக குல்லா போட்டவங்களாலையும் தாடி வைத்தவர்களாலையும் ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. ஏற்கனவே பகல்காம் தாக்குதல் நடந்திருக்கு. இந்த சூழலை வட மாநில இஸ்லாமியர்களுக்கு ஏதோ பல விதமான வன்முறை தாக்குதல் நடக்குது. இந்த மாதிரி சூழலை தமிழ்நாட்டுல இவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது எப்படி எடுத்துக்கிறீங்க?
இதெல்லாம் நான் ஆல்ரெடி எதிர்பார்த்ததுதான். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு உள்ள மிகப்பெரிய ஒரு சதித்திட்டத்தோடு இந்த சங்கிகள் களமிறங்கி இருக்கிறாங்க. அதுல இன்னும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு பரப்புரை வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யறாங்க. கும்பல் கும்பலா போய் இஸ்லாமியருடைய கடைகளை அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கிறாங்க. கும்பல் கும்பலா போய் இஸ்லாமியர்களை போற இடம் வர்ற இடம் எல்லா இடங்களிலும் அவர்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வேலை இங்க நடந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் முந்தா நாள் மட்டும் ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்கள் பேசு பொருளாயிருக்கு. ஒண்ணு, ஆஹ் மதுரை ஆதீனம் இப்படியான இஸ்லாமியர்கள் தன்னை கொலை செய்ய வந்ததா ஒரு குற்றச்சாட்டை சொன்னது. அதே மாதிரி மகாராஷ்டிராவுல தேவி கோயிலுக்குள்ள மர்ம நபர் போய் சிலையில மூத்திரம் பெஞ்சிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. இன்னொன்னு, ராமர் கோயிலுக்குள்ள ஒரு இஸ்லாமிய பெண் உள்ள நுழைய நுழைய பார்த்தாங்க, காவல்துறை அரெஸ்ட் பண்ணிருக்கு அப்படின்ற செய்திகள். இது எல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, மோடியினுடைய தோற்று போன அரசான இந்த அரசு பெஹல்காம் தாக்குதலை வேடிக்கை பார்த்து விட்டு இருபத்தி ஆறு பேர் மரணம் அடைந்ததை வேடிக்கை பார்த்துட்டு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்காம வாயிலே வடை சுட்டுட்டு இருக்கிற அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்காக இவ்வளவு பெரிய வேலைகளை இங்க செஞ்சுட்டு இருக்காங்கன்றத நம்ம உண்மையா பார்க்க வேண்டும். அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் தமிழகத்துல ஒரு குழப்பத்தை உண்டாக்க வேண்டும் என்று இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய வந்து பயங்கரவாதிகள் ஊடுருவிட்டாங்க என்று கூட பரப்பினார்கள். அப்ப இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம், இதெல்லாம் நடக்கும். அப்ப நீங்க இந்த மதுரை ஆதீனம் மாதிரியான ஒரு சங்கிகளை வச்சு ஒரு மத தலைவர் என்கிற ஒரு அடையாளத்தை வைத்துக்கொண்டு இப்படி பரப்புரை பிரச்சாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா அது பெரிய அளவுல மக்கள் மட்டத்துல ரீச் ஆகும். அப்போ ஒரு மதத்தினுடைய தலைவரை இவங்க கொல்ல போறாங்களா? ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இஸ்லாமியர்கள் இந்துக்களும் அண்ணன் தம்பிகளா மாமன் மச்சினர்களா ஒண்ணுக்குள்ள ஒன்னா பழகுற ஒரு ஊருக்குள்ள ஒரு மத பிரிவினைவாதத்தை எந்த வடிவத்தில நுழைத்து விடலாம் என்பதற்கான ஒரு வேலையைத்தான் இந்த சங்கி மதுரை ஆதீனம் செஞ்சிருக்காரு. அந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிருக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள? இஸ்லாமியர்கள் மீது மீண்டும் மீண்டும் பழி போட்டு அவர்களை பயங்கரவாதியா சித்தரிக்கிற அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டே இருப்பார்கள் இந்த சங்கிகள். அதுக்கு இது பெரிய வலுவா இருந்திருக்கும். நல்ல வேளை சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிடப்பட்டுச்சு, நல்ல வேளை அங்க சிசிடிவி கேமரா இருந்தது. இவங்களுடைய அத்தனை அயோக்கியத்தனமும் வெளிவந்து அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அவ்வ அம்பலப்பட்டு அசிங்கமா நிக்கிறாரு மதுரை ஆதீனம்.
சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்ததுக்கு அப்புறமேட்டும் காவல்துறை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த டிரைவர் செல்வகுமார் மேல மட்டும்தான் வழக்கு பதிவு செய்யறாங்க. ஓவர் ஸ்பீடா போனது அவங்க வண்டி தான் அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு சின்ன ஒரு விபத்தை வந்துட்டு மத கலவரத்துக்கு அஸ்திவாரமா வந்துட்டு தர்மபுரம் ஆதீனமும் ஃபர்ஸ்ட் அவருடைய பேச்சுக்கு அப்புறம் தான் இந்த டாபிக் எல்லாம் எழும்புது. தர்மபுரம் ஆதீனமும் மதுரை ஆதீனம் பகவதி லட்சுமணன் சேர்ந்து இந்த மாதிரி வேலைகளை செய்யும் போது காவல்துறை இவங்க மேல எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யல. இது எப்படி இருக்கு?
இல்
ஏன்னா ஒரு இஸ்லாமிய தலைவரை யாராவது ஒருத்தர் வந்துட்டு இவங்க என்ன கொலை பண்ண திட்டம் போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாக்க இது வேற மாதிரி போயிருக்கும்.
கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது இவங்க மேல என்ன தமிழ்நாடு அரசு கைது செய்யலையே, ஸ்டாலின் இந்த மாதிரி மத தலைவர்களுக்கு பயப்படுறாரு.
இல்ல, நிச்சயமா வந்து இவங்க கைது செய்யப்பட வேண்டியவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு மாதிரியான அமைதி பூங்காவில இவர்களை போன்றவர்கள் அச்சுறுத்தலாக மாறி இருக்கிறார்கள். முதல்ல கைது செய்யப்பட வேண்டியதே வந்து தர்மபுரம் ஆதீனம் தான்.
அவர்தான் திட்டமிட்ட கொலை என்று முத முதல்ல இதற்கு திரிச்சவர். ரெண்டாவதாக இந்த கதைகளை எல்லாம் கட்டினது யாரு அப்படின்னா ஆதீனமும் அவங்க கூட இருந்தவர்களும். அப்போ இந்த விஷயத்துல வெறும் ஆதீனத்தினுடைய டிரைவரை மட்டுமே நாங்க வந்து அரெஸ்ட் பண்ணுவோம், அவர் மேல மட்டும் வழக்கு போடுவோம்னு இருக்கக்கூடாது. ஆதீனம் சட்டத்தின் முன்னாடி அவரும் சாரி சராசரி மனுஷன் தானே. இன்னும் சொல்ல போனா ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு அயோக்கியத்தனத்தை செஞ்சிருக்காருன்னா இது தமிழ்நாட்டினுடைய மக்கள் நலத்திற்கும் சமூக ஒற்றுமைக்கும் சமய ஒற்றுமைக்கும் எதிரானது. இது மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்பட வேண்டிய விஷயம். அப்ப தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த அமைதியும் குந்தகம் விளைவிக்கிற மதுரை ஆதீனத்தை எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? சோ அரசு பாரபட்சம் எல்லாம் பார்க்க வேணாம். இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் எல்லாருக்கும் அரசியல் தெரியும். அதனால பாரபட்சம் பார்க்காம ஆதீனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். ஆதீனத்தை அரெஸ்ட் பண்ணணும். ஆனா கேக்குறேன், மக்கள் ஒற்றுமைக்கு பிரிவினைவாதத்திற்கு துணை போகிற இவர்கள்லாம் ஒரு ஓரமா உட்கார்ந்து நல்லவங்க வேஷம் போடுவாங்க. நாங்கெல்லாம் ஒற்றுமையா தான் இருப்போம், மோடி அரசு தான் எங்களுக்கு பொறுப்பு, நீ தான் வந்து வாயில வடை சுட்டுட்டு இருக்கன்னு கேக்குற எங்க மேல எல்லாம் என்னையே பாயணும்னு சொல்லுவாங்க. நான் நியாயம் நான் கேக்குறேன். சோ இதை இப்படியே வளர்த்து விட்டுறக்கூடாது. உடனடியாக ஆஹ் தமிழ்நாடு அரசு இவங்களை கைது பண்ணோம். இவங்களை கைது பண்ணது ஒண்ணும் மாபெரும் குற்றம் எல்லாம் கிடையாது. ஆஹ் உடனே இந்துக்களை எழுந்துவா சந்துக்களை எழுந்துவான்னு அரசியல் பண்ணுவானுங்க அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கக்கூடும். அப்படியான விஷயத்துல வேற வழியில கூட இதை மூவ் பண்ணணும். ஒண்ணு சிபிசிஐடி ஒப்படைங்க இந்த கேஸ, சிபிஐ ஒப்படைங்க, ஏதாவது ஒண்ணு செஞ்சு இவங்க மேல வழக்கு பதிவு பண்ணணும் முதல்ல.
இல்ல, ஏற்கனவே திமுக அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்து விரோதி அப்படின்னு ஒரு முத்திரையை வந்து தொடர்ந்து குத்திக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த மாதிரி ஆதீனங்க மேல கையை வைத்தாக்கா ஆட்சி தங்களை இன்னும் இந்து விரோதின்னு சொல்லி ப்ரொபகண்டா பண்ணுவாங்கன்றனாலேயே அது எலெக்ஷன் ரிசல்ட் பாதிக்கும்னு சொல்லிட்டு ஸ்டாலின் பயப்படுறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்துட்டு முற்போக்காளர்கள்ட்டே வருது.
இல்ல ஒரு அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது ரொம்ப நிதானமா எடுக்கணும். ஆஹ் உடனே ஜெயலலிதா கிட்ட நீங்க அதை பார்க்கலாம். கலைஞர் கூட அதை செய்ய மாட்டார். ஒருவேளை காஞ்சி சங்கராச்சாரியார கலைஞர் அரெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாரு. கலைஞர் ரொம்ப நிதானம், அதுதான் அரெஸ்ட் பண்ண மாட்டாரு எனக்கு தெரியும்.
இல்ல, அந்த ஃபைல் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட தான் போயிருக்குது.
ஏன்னா அவர் ரொம்ப நிதானமா இருப்பாரு, கவனமா இதை ஹேண்டில் பண்ணணும். இதை வச்சு மத கலவரத்தை பண்ணுவான். இது ஜெயலலிதா செஞ்சா மத கலவரமா வராது. ஏன்னா அவங்க பார்ப்பன பெண், நான் ஒரு பாப்பாத்தி தாண்டா அப்படின்னு அவங்க வந்து இதுலயே சொன்னவங்க. சோ பாப்பாத்தி சொன்னா அது தப்பாயிராது, அவங்க எதை வேணாலும் செய்யலாம். அவங்களுக்கு எதிராக வந்து ஆஹ் இந்து மதத்தை நொறுக்கி விட்டார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களே சனாதனி தான், அவங்க சனாதனத்தை நம்புறவங்க தான். சோ அவங்க மேல இந்த பிரச்சனை வராது. ஆனா இங்க அப்படி கிடையாது. திமுக கடவுள் மறுப்பு இயக்கத்துல இருந்து வந்தது. இதுவும் கடவுள் மறுப்பு இயக்கத்துல தான் வந்தது. ஆனா அது பார்ப்பன இயக்கமா ஒரு காலத்துல சுருங்கி போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப திமுக டிப்பிக்கலா கடவுள் மறுப்பு இயக்கத்துல இருந்து வருது. பெரியாரை இன்னைக்கு உயர்த்தி பிடிக்கிற ஒரு இயக்கமா இருக்கு. சோ இவங்க இதுல இப்படி கை வச்சாங்க அசால்ட்டா அப்படின்னா நிச்சயமாக ஒரு பெரிய பிரபகண்டாவை இந்த கும்பல் செய்யக்கூடும். இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா பகல்காம் தாக்குதல் நடந்தது இல்லையா, அதுல ஒரு போலீஸ்காரர் இல்ல, ஒரு ராணுவ வீரர் இல்ல. அதுல அந்த குஜராத் பெண் போய் சொல்றாங்க, அமைச்சர் பட்டேல், இணை அமைச்சர் பட்டேல் முன்னாடியே சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க போய் கீழே ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி கீழே உருண்டு போய் அங்க இருக்கிற ராணுவ அதிகாரிட்ட கதறணும், அவங்களுக்கு உதவவே இல்ல, அவங்க எங்களுக்கு உதவியே செய்யல அப்படின்னு சொல்லி சுனிதா பெண் என்கிற பெண்ணு சொல்லியிருக்கிறாங்க, கணவனை இழந்தவங்க இந்த துப்பாக்கி சூட்டுல. அப்ப அதெல்லாம் திசை திருப்பணும்னு இவங்க என்ன பண்ணாங்க, இஸ்லாமியர்கள் மோசமானவங்க, இஸ்லாமியர்கள் தான் பண்ணாங்க, உலகம் முழுதும் இஸ்லாமியர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்று பிரபகண்டா பண்ணாங்க. ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு, ஒரு மாநிலத்தினுடைய நிர்வாகம் ஒன்றிய அரசின் கையில இருக்கு, அது ஒரு யூனியன் பிரதேசம். அந்த யூனியன் பிரதேசத்துல ஆளுநர் தான் அதிகாரம் மிக்கவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அதிகாரம் சற்று கம்மி தான் அவரை விட. இன்னும் சொல்ல போனா அங்க ராணுவ சிறப்பு சட்டம் இருக்கு, எனவே அந்த அந்த யூனியனே ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. இவ்வளவுக்கும் இடையில அந்த மாநில அரசின் மீதும் அங்க இருக்கிற காஷ்மீரிகள் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் பழி போட முடியுது. புரியுதுங்களா? ஒருத்தன் சுட்டுட்டு முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஓடி போய் தப்பிச்சிட்டானா, இது எப்படான்னு கேட்டா நீ தேச துரோகி. அதை எப்படி நீ கேட்கலாம், எப்படான்னா நாங்க சொல்றதுதான் வரலாறு, நாங்க சொல்றதுதான் சம்பவம், நீ நம்பு அப்படின்னு சொல்றானுங்க. அப்போ இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்ததையே திசை திருப்ப முடியும் என்றால், சாமானியர் மேல பழி போட முடியும்னா, பாதிக்கப்பட்டவர்கள் மேலேயே பழிய போட்டு தப்பிச்சுக்க முடியும்னா, தமிழ்நாட்டுல யோசிங்க, இவங்க தும்ம போறாங்கனாலே இவங்க தும்ம முயன்றார்கள் அப்படின்னு எழுதுவான். சோ ஒரு அரசு நிதானமா தான் இதை கையில எடுக்க முடியும். நம்ம எடுத்தங்க ஊத்தணும் எழுத முடியாது. இன்னொன்னு, இதெல்லாம் கம்மி, இன்னும் இருக்கு, இன்னும் பெரிய அளவுல இவங்க உள்ளடி வேலை பார்ப்பாங்க. அப்ப இந்த ஆளை வச்சுட்டு இந்த வேலை பாக்குறதே அரசாங்கம் நிச்சயமாக இவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்தா இந்து விரோத அரசு அல்லது அப்படின்னு நினைக்கிறதுக்கான சூழல் இருக்கு. அதை செய்வாங்க, செய்வாங்க மட்டும் இல்ல, அதுக்கு எதிராக என்னென்ன அயோக்கியத்தனத்தை களத்துல கட்டமைக்க முடியும்னு பார்ப்பாங்க. அப்ப ஒட்டுமொத்த சங்கி மடங்களை எல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பாங்க. அப்ப சங்கி மடங்களை ஒருங்கிணைச்சு அது அதுல டிவோட்டிஸா இருக்கிற குடும்பங்களை எல்லாம் ஒருங்கிணைப்பாங்க. ஏற்கனவே ரஜினிகாந்த் பொண்டாட்டிய வச்சு கொங்கு மண்டலத்துக்குள்ள உழைக்கிற மக்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிற மாதிரி பாரத சேவாவில ஒருங்கிணைக்கிற அயோக்கியத்தனத்தை போல இந்த எல்லாத்தையும் செய்வாங்க. சோ இதனால தமிழ்நாடு அரசு இன்னும் கவனமாக இதுல முடிவெடுக்கும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனா இவன் மேல வழக்கு போட்டு சிபிஐக்கு ஒப்படைங்க, அவங்க ஒண்ணும் பண்ணலன்னா நாம கேள்வி கேட்கலாம்.
இல்ல, இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி ஆதாரம் வந்ததுக்கு அப்புறமேட்டு இந்து மக்கள் கட்சியில மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய சோலைக்கண்ணன் வந்துட்டு ஒரு அறிக்கை விடுறாரு, மதுரை ஆதீனம் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு. ஆனா அக்கா தமிழிசை வந்து என்ன சொல்றாங்க, இந்த சிசிடிவி ஆதாரம்னா ஒரு ஆதாரமா, இதை வச்சுக்கிட்டு வந்துட்டு பேசக்கூடாது, உண்மையிலே சதிகள் நடந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
அப்போ தமிழிசையை தான் விசாரிக்கணும். ஏன்னா சதியை கண்டுபிடிச்ச தமிழிசைனா தமிழிசையை கைது பண்ணி விசாரிங்கன்னு நான் கேட்கிறேன்.
நீங்க தானே இந்த சதியை கண்டுபிடிச்சிருக்கீங்க. அப்ப அவங்கள கண்டுபிடிச்சு விசாரிச்சோம்னா அவங்க உண்மை தெரியும். இன்னொன்னு, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் பல கிரிமினல் குற்றங்கள்ல, தீர்க்க முடியாத குற்றங்கள்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க மிக பெரும் உதவியா இருந்திருக்கு. அதனாலதான் நம்ம எல்லா இடங்களையும் சிசிடிவி கேமராஸ் இப்ப வைக்க ஆரம்பிச்சிருக்கோம். அது கட்டாயம் நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கு. அது காரணம் என்னன்னா, அது ஒரு முக்கியமான சான்றா இருக்கும். அந்த முக்கியமான சான்றை வச்சு பல கேசுகள் தீர்க்கப்பட்டிருக்கு. தமிழிசை அக்காவுக்கு பாஜகவுல சேர்ந்த உடனே மூளையை கழட்டி சேலையில கட்டி இறுக்கி வச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. அதனால அவங்க பாட்டுக்கு உளறி தட் கொட்டிக்கிட்டு திர்றாங்க. சோ இந்த கேஸுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான எவிடன்ஸே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். இன்னொன்னு, தமிழ்நாட்டுல எந்த ரோட்ல நடந்திருந்தாலும் சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்கும். ஏன்னா எல்லா சந்து பொந்து முக்கு முன் இடுக்கு எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா இருக்கு இப்போ. அதனால அந்த சிசிடிவி கேமரா இந்த கேஸினுடைய முக்கியமான ஆதாரம். ரொம்ப கொதிக்கெல்லாம் வேணாம் தமிழிசை அக்கா, உங்களை தான் முடிச்சு விட்டு கீழே அனுப்பிட்டானுங்களே, அப்படியே விட்டுருங்க. அதுல எனக்கு என்ன அப்படின்னா, மதுரையில இருக்கிற இந்து மக்கள் கட்சி ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். ஒருவேளை அவர் மதுரையில இருக்கிறதுனால அவர் அறிக்கை வெளியிட்டாரான்னு கூட காலையில இருந்து எனக்கு சந்தேகம் சந்தேகமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, மதுரைக்குள்ள இருக்கிற எல்லா சமயமுமே ஒன்னா அண்ணன் தம்பிகளா நாங்க இருக்கிறோம். அது குறிப்பா முஸ்லிம்களோட எங்களுக்கு எந்த முரண்பாடும் இதுவரை மதுரைக்குள்ள நீங்க விரல விட்டு கூட சொல்ல முடியாது, சொல்லவே முடியாது. மதுரை மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பிரச்சனை நீங்க சொல்ல முடியாது. சங்கிகள் பிரச்சனை பண்ணியிருக்கான், பிரச்சனை தூண்டி விட்டுருக்கான், அதெல்லாம் அடிச்சு அப்பப்ப சரி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும். ஆனா மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எப்பயுமே பிரச்சனை மதுரைக்குள்ள வந்ததில்லை. அதனாலதான் இந்து மக்கள் கட்சி ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, கரண்ட்டை மிச்சப்படுத்துறேன்ற பேர்ல மடத்தை இருட்டுக்குள்ளேயே வச்சிருக்காரு, யார் உள்ள போறாங்க யார் வெளியே வராங்கன்னு தெரியவே இல்லை. ரெண்டாவது, அங்க உள்ள யார் என்ன நடக்குதுன்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. மூன்றாவது, உள்ளுக்குள்ள த மற்றவர்கள் பக்தர்கள் மற்றவங்க எல்லாம் போறதுக்கு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்க. இப்படி பல கேள்விகளை அவர் தெளிவா வச்சிருக்கிறாரு. அதுவும் உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஒருவேளை இந்த மடத்தை, மதுரை ஆதீன மடத்தை, இந்த மதுரை மடத்தை ஆஹ் இந்த பாஜகவினுடைய பயிற்சி கூடமாக மாற்றி இருக்கிறார்களோ? ஏன்னா இந்த பேச்செல்லாம் நீங்க வச்சு பாத்தீங்கன்னா மோடி யாரு தெரியுமா அது தெரியுமான்னு bjp யினுடைய ஸ்போக்ஸ் பர்சனை விட கேவலமா பேசிட்டு இருக்காரு இந்த சங்கி ஆதீனம். அப்படி இருக்கும்போது இந்த சந்தேகம் மிக நியாயமானது மட்டும் இல்ல, விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்றாவும் இருக்கு. ஏன்னா நீங்க மதுரைக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும்னு அங்க ஒரு கூடாரம் அமைச்சு அங்கக்குள்ள ஏதாவது ஒரு ஒரு சதித்திட்டம் தீட்டுவதற்கான சூழல் இருக்குன்னு நான் நம்புறேன்.
இல்ல, திருப்பரங்குன்றத்திலையும் அந்த பிரச்சனை கிளப்புனா அந்த டிரைவர் செல்வகுமார்.
ஆமா, அப்போ இதப்புறம் நீங்க பச்சு பாத்தீங்கன்னா செல்வகுமாரையும் இவரையும் பாஜக ஒரு டூலா மதுரைக்குள்ள பயன்படுத்த முயற்சிக்குது. அதனால நம்ம இதை கண்காணிக்க வேண்டிய, பரிசீலிக்க வேண்டிய, விசாரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கோம். ஒண்ணு ஞாபகம் வைங்க, இதுக்கு முன்னாடி இருந்த ஆதீனம் அருணகிரி ஐயா, அவர் எனக்கு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
ஏங்க, அவர் ரொம்ப சிம்பிளான மனுஷங்க. அவர் வந்து பேசுவாருங்க. ஒரு ஆதீனம் வந்து தலகணமா அப்படியே உட்கார்ந்து இருப்பாங்களா, அப்படிலாம் இருக்க மாட்டாரு. அவர் சின்ன பிள்ளை மாதிரி இருப்பாரு. நாங்க ஒரு ரயில்வே கேட்டுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கோம். நாங்க ஞானசம்பந்தன் ஐயா எல்லாரும் பட்டிமன்றத்துக்காக எங்க டீமா கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஒரு ரயில்வே கேட்டு, ரயில்வே லெவல் கிராசிங்ல நாங்க நிக்கிறோம், திண்டுக்கல் போற வழியில நிக்கும் போது பாத்தீங்கன்னா ஐயா யார் நாங்கெல்லாம் நின்று வெளியே நின்று பேசிட்டு இருக்கோம். திடீர்னு ஆதீனம் நடந்து வர்றாரு. உடனே ஐயா கும்பிட்டாரு. நாங்க எங்களுக்கு பெருசா நெருக்கமான பழக்கம் இல்ல, ஆனா கும்பிட்டோம். கும்பிட்டோன்னே அவர் வந்து எல்லாருக்கும் விபூதி எல்லாம் கொடுத்தாரு. வணக்கம்னு சொல்லிட்டு நல்லா பேசுறீங்க பேராசிரியர் எல்லாம் சொல்லிட்டு போனாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவரை விசாரிக்கிற போதுதான் அவர் எல்லாரு கூடயும் நட்பா இருந்திருக்காரு. இஸ்லாமியர்கள் கூட போய் அவங்க விருந்துல கலந்துக்கிறது, இஸ்லாமியர்களுடைய மாநாட்டுல கலந்துக்கிறது, கிறிஸ்தவர்கள் மாநாடு அவங்க விருந்துல கலந்துக்கிறது, சமய நல்லிணக்க பேரணி போறது, அப்புறம் த தமிழர்களுக்கு தமிழ் தேசியம் வேணும்னு கேக்குறது, தனித்தமிழ்நாடு வேணும் அப்படின்னு கேக்குறது, அதுக்கப்புறம் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை அப்படின்னு சொன்னது. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள மடத்துக்குள்ள வந்து மாற்று சாதியெல்லாம் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அப்படி எல்லா சாதியும் உள்ள வரலாம் அப்படின்னு செஞ்சவரு.
எல்லாத்தையும்
அப்படி பல நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காரு. கடைசி காலத்துல நம்ம அண்ணன் நித்யானந்தாவை வச்சு ஒரு சர்ச்சைக்குள்ளானாரு, அதையும் அவர் சரி பண்ணிட்டு போனாரு.
நித்யானந்தா.
இப்படி கொலை செய்ய முயற்சி இருந்தா ஒண்ணு சங்கீக செய்வாங்க. ஏன் சங்கீக செய்வாங்கன்னா, எப்படி சபர்மதி எக்ஸ்பிரஸ்ல அறுப ஐம்பத்தி ஒன்பது பேரை கொன்னுட்டு அந்த பழியை தூக்கி இஸ்லியா இஸ்லாமியர்கள் மேல போட்டு மூவாயிரம் இஸ்லாமியர்களை திட்டமிட்டு ஆயுதங்கள்லாம் முதலே வாங்கி பதுக்கி வச்சுட்டு கொன்னாங்களோ, அதை போல இவருக்கு ஒரு உயிருக்கு ஆபத்துனா நிச்சயமா அதை சங்கீக செய்வாங்களே ஒழிய மக்கள் செய்ய மாட்டாங்க. மக்களுக்கு இவரெல்லாம் ஒரு தூசி மாதிரி ஓரமா தள்ளி விட்டுருவாங்க. சோ மக்கள் செய்ய மாட்டாங்க. இஸ்லாமியர்கள் நாம பழகுன வரைக்கும் அவங்க கடவுள் மேல பாரத்தை போட்டு வருகிற துன்பத்தை தாங்குவதற்கு தயாரா இருக்கிறாங்க. அவங்க இவங்கள மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் இவங்களை யோசிச்சுட்டுலாம் இல்ல, அவன் அவன் பொழைக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இஸ்லாமியர்கள் சச்சார் கமிஷன் கொடுத்திருக்கிற அறிக்கையின்படி கல்வி இல்ல, பொருளாதார தன்னிறைவுல வெறும் ரெண்டு சதவீத மக்கள் மட்டும்தான் இங்க கல்வியும் பொருளாதாரம் உடையவர்களா இருக்கிறாங்கன்ற அறிக்கையே சொல்லுது. அப்படி இவங்க போராடிட்டு இருக்காங்க பொருளாதாரத்தோட வாழ்க்கையோட. இவங்களுக்கு இந்த சங்கி பயல்கள் நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வேலையே கிடையாது அப்படின்ற யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். சோ கட்டாயமா மதுரை ஆதீனத்தை விசாரிக்கணும், ஆதீன மடத்துக்குள்ள விசாரணை நடத்தணும். இந்த அறிக்கை வெளியிட்டு இருக்கிற இந்து மக்கள் கட்சியை உண்மையிலே நான் பாராட்டுறேன். முக்கியமான இடத்துல மக்கள் பக்கம் நிக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப நிகழ்ச்சியா கூட இருந்தது.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இந்த சைவ மட ஆதீனங்கள் உருவாகினதே வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதனத்தை எதிர்த்து சனாதனிய கோட்பாடை, ஆமா, அப் அப்படி இருந்த இந்த ஆதீனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, நீங்க தர்மபுர ஆதீனமும் இந்த மதுரை ஆதீனமும் பாத்தீங்கன்னாக்கா இப்ப முழுக்க முழுக்க சனாதனத்தை பார்ப்பனத்தை தூக்கி பிடிக்கிற இடத்துக்கு போயிருக்காங்க.
பார்ப்பனியத்தை எதிர்த்து முதல்ல அதுல தெளிவா
இப்ப இவங்க வாயில இருந்து இந்துன்ற வார்த்தை கூட வருதுல, ஹிந்துன்ற வார்த்தை வருது.
ஹிந்து
இதையெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, இது திட்டமிட்ட ஒரு வேலைதான். நீங்க எந்த பார்ப்பனியத்திற்கு எதிராக இந்த மடங்கள் பிற்படுத்தப்பட்டவர்களால் உருவாக்கப்பட்டதோ, எந்த சனாதனத்திற்கு எதிராக தமிழை வளர்க்க, சைவத்தை வளர்க்கறதுக்கு, வைணவத்தை வளர்க்கறதுக்குன்னு இந்த மடங்கள்லாம் அப்பப்போ உருவாக்கப்பட்டதோ, இப்ப அதெல்லாம் உடைச்சு காலியாயிட்டு இருக்கு. நீங்க ஆஹ் நீங்க குன்றக்குடி அடிகளாருடைய மடத்துக்கு நீங்க போங்க, ரொம்ப எளிமையா இருக்கும். சாமானியமா மக்களை சந்திப்பாரு, ரொம்ப எளிமையான மனுஷன். இப்ப இருக்கிறவர் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நாங்க மடத்திலே போய் நான் பேசியிருக்கேன் பெண்களுக்காக. சோ ஒரு மடத்தலைவர் என்ன பண்ணக்கூடாது? அவங்க பிணத்தை பார்க்க கூடாது, அவங்க அம்மா செத்தா கூட போய் பார்க்க கூடாது. இது வந்து அங்க இருக்கிற மடத்தினுடைய விதி. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்ல நமக்கு சுனாமி வந்தது தெரியுங்களா? சுனாமி வந்து கொத்து கொத்தா மக்கள் செத்து போன போது இந்த மடத்தினுடைய விதிகள்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு மக்கள் செத்த இடத்துக்கே போய் அங்க போய் டென்ட் அடிச்சு அந்த மக்களை தூக்கி அவங்கள புதைச்சு அவங்கள எரிச்சு அந்த மக்களுக்கு உதவி செய்து இந்த வேலையை பூரா செஞ்சவர் இப்ப இருக்கிற குன்றக்குடி அடிகளார். முத குன்றக்குடி எல்லாம் உங்களுக்கு தெரியும், பெரியாருடைய நண்பே.
பெரியாரோட நண்பர்.
இன்னும் சொல்ல போனா மார்க்சியமே அப்படின்னு பட்டிமன்றத்துல தீர்ப்பு சொல்ற அளவுக்கு அவர் மார்க்சியத்தை வாசிச்சவர், ஒரு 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 அடிகளார். இப்படி மக்கள் பக்கம் நிக்கிற அடிகளார்கள் தான் தமிழ்நாட்டுல. நீங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற ஆன்மீகமும் ஒரு தெளிந்த அரசியலை கொண்டதாக இருந்தது. ஆனா இப்ப இருக்கிற சாமியாருங்க இருக்கிறாங்களா மடத்த அலைவு, இவர்கள்லாம் பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய கைகூலிகளாக சொம்படிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தர்மபுரம் ஆதீனம்லாம் திருந்தி இருக்கணும். அவருடைய வீடியோ கையில இருக்குன்னு அவரை ஏன் ஒருத்தன் வந்து மிரட்டுறான். அதுவும் மாவட்ட தலைவரா இருக்கிற பாஜக காரன் அகோரம்னு ஒருத்தன் வந்து அவன் வந்து மிரட்டுறான். அவரை நான் வீடு சீடி வச்சிருக்கேன், எனக்கு இத்தனை கோடி ரூபா கொடு, இத்தனை லட்சம் ரூபா கொடுன்னு மிரட்டுறான். அதுக்கு அப்புறமும் நான் bjp க்கு தான் சொம்படிப்பேன் அப்படின்னா அவரெல்லாம் திருந்தாத ஜென்மம் தான் அர்த்தம். அவர் சனாதனத்தை வளர்க்குறோன்ற பேர்ல சுயமரியாதையை, அந்த மடத்தினுடைய மரியாதையும் இழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மடம் தோற்றுவிக்கப்பட்டதற்கான அரசியலே இல்லாம செய்யறீங்கன்னா வரலாறு உங்களை கேள்வி கேட்கும், காரி உமிழும்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன். ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.